நம்ம ஒரு பழமையான கோவில பத்தி தாங்க பார்க்க போறோம் செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில்ல இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் நம்ம போனோம்னா அங்க ஒரு அழகான கிராமம் இருக்கு சிலுகுன்றம் அந்த கிராமத்துல இருக்கிற பழமையான கோவில் தான் லட்சுமி நாராயணன் கோவில் இந்த கிராமமும் ரொம்ப அழகா இருக்கு அந்த பெருமாள் கோவிலும் ரொம்ப அழகா இருக்கு இந்த கோவில்ல லட்சுமி நாராயணனும் இருக்காங்க கருடனும் இருக்காங்க ஆஞ்சநேயரும் இருக்காங்க ஒரு பாம்பு வந்து நிலாவ கவ்வி பிடிக்கிற மாதிரி வடிவம் வச்சிருக்காங்க அது ரொம்ப பாக்க ரொம்ப அழகா இருக்கு दट्टियु पिडिदवन्ति युतोट्टकौस्तुभूषण मिट्टिदनवरत्नधावयिट्टकस्तूरि तिलकवा ಬಸವು ದಂತ ಪಂಕ್ತಿಯು ಚೆಂದ ಕಡೆ ಗಂಡ ನೋಟವು ಅಂದವಾದ ಕುರುಳು ಗೋದಲು ಮುದ್ದು ಸುರಿವೋ ಮುಖವನ ಮಲ್ಲಿಗೆ ದಂಡೆ ಕೊರಳಲಿ ಚಲುವ ಕಂಕಣ ಕೈಯಲಿ ಕೊಲ್ಲ ಸತಿಯರ ಅಲ್ಲಳಿ ಮಾಡಿ ಮಾಡಿನ ಭುವನಕ್ಷ बंधि बे कलम कलंगे नारा ये ना ये वित्त में मां तन्ना आ वित्त ना प्रजोदय यादे हाँ देवी जे जी में वित्त वत्नी जे जी में तन्ना आज में प्रजोदय यादे अच्छा रुबा आज मत पहनावे बौम्बा दुदेवा इन्द्रा

ரெண்டாயிரம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே உள்ள பெருமாள்னு சொல்கிறாங்க ஆனால் என்னென்ன சரியான ஒரு கல்வெட்டு விஷயங்கள் எதுவுமே இல்லைங்க ரெண்டு ஒருவேளை கால பூஜை பூஜை இந்து அறநாக்கத்துறையோட சம்பந்தமில் கோயில் போயிருக்கு ஒரு கால பூஜை தான் நடந்திருக்கேன் நான் பத்து வருஷமாக அந்த பெருமாள் நான் இங்கே பண்ணிட்டு இருக்கேன் லட்சுமி நாராயணன் மூலவர் வந்து மூலவர் வந்து லட்சுமி நாராயணன் சண்டி சக்கரத்தோட லட்சுமி மடியில் ஆலங்கியம் பண்ணிட்டு இருக்கார் உற்சவர் வந்து ஸ்ரீதேவி பூமாதேவி சீனிவாசன் பெருமாள் திருப்பதி வெங்கடா இருக்கிற சீனிவாசபெருமாள் சம்ரோஷன் சமயத்தில் அவர் பண்ணது சம்ரோஷன் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு இன்னும் ரெண்டு வருஷத்துல பண்ற சம்ரோஷன் ஆகணும் திரும்பி ரெண்டாவது தெரியும் அதில் மூலவர் மட்டும் தான் இருந்தார் இந்த இடம் மட்டும் தான் இருந்தது மூலவர் இந்த இதுதான் கல் மண்டபம் தான் இருந்தது அப்புறம் உள்ளதெல்லாம் பண்ணா கட்டுந்துட்டு இந்து வருக்கு சம்மந்தம் உள்ளவர்கள் ಕಂಡೆ ಕಂಡು ಬದುಕಿದೆ ಇಂದು ಕಂಡೆನು ಕೃಷ್ಣ ನಿನ್ನಯ ವಿಗ್ರಹ ನಮಾಳ್ವಾರ್ ಅಮ್ಮವಾರ್ ಕೈ ಮುಕ್ತೀನಿ அவர் வந்து திருமங்கை திருமங்கையாழ்வார் இவர் திருமங்கை ஆழ்வார் மன்னன் திருமங்கையாஜர் ராமானுஜர் ஜண்டம்மா அங்கே உருவா சார்ந்த கபே பெருமாளுக்கு மேல வந்து ஆதிசேஷன் போட முடிஞ்ச ஆமா அதே தான் நீங்க இங்க வந்து போறீங்க உங்களுக்கு ஒரு மாட்டமே அப்படின்னா கல்யாணம் ஆகல கல்யாணம் பெருமாளோட அனுகுறவங்க இங்க கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகும் குழந்த பாக்க உள்ளவாலும் குழந்த ஆகும் அப்படின்னா வாரம் வாரம் சுக்கர வாரம்னு சொல்றாங்க வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழம சாயங்காலம் வேலை சாயங்காலக்கா எப்படி அவங்களுக்கு ஊக்க சூழ்நிலை நான் எனக்கு வரதோட ஒரு சூழ்நிலை கேட்டாங்க நூத்தி எட்டு நவாவல் வெளியில் தாயார் பேருல சுங்கு வாசனை அது நடக்குது முன்னாடி பண்ணியிருந்தோம் அதுக்கு இடையில ஊத்து போச்சு திரும்பி தொடங்கிருந்தோம் போன வார்த்தையிலேருந்து நான் ஒரு பத்து பொம்பளை வந்து பண்ணும் இந்த அம்மாவும் கூட இருந்தாங்க தெரியும் பண்ணி எல்லாருக்கும் மூணு பண்ணி பெருமாளுக்கு அதிக அமைச்சாயி இந்த வார வாரம் பண்ணலாம் ஆரம்பிச்சிருக்கோம் காலையில பண்ணலாம் அப்படி சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல காலையில பண்றப்பணிக்கு பத்து மணி ஆகல இல்லைன்னா அவங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவோம் வந்துட்டு பாண்டு அவங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தா பெருமாள் கிட்ட சங்கலம் பண்ணிக்கணும் சொல்லிக்கணும் பெருமாள் பார்த்தோம் இருக்காரு நம்ம என்னன்னா எல்லாரும் அப்படின்னா பெருமாள் வந்து உண்மையா உட்காந்துருக்கேன் உட்காந்து நமக்கு பண்றதுக்கு ரெடியா இருக்கு நம்ம கும்பிடறது வந்து அபய அஞ்சலி கஷ்டம் பெருமாளுக்கு அஞ்சலி கேட்கறது பெருமாள இருந்து அபய கஷ்டம் நான் இருக்கேன் இந்த கவலை இது படாத நான் உன்னை கவனிக்கிறேன் உன்னோட கஷ்டத்தை நீ ஏங்கன்ற சொல்லு ஊர்காரன்டைய அவர்டைய பக்கத்துல அக்கம் பக்கத்து இருக்கானா கேட்டுட்டு அந்த பக்கம் அவர் கிண்டல் பண்ணி தீர்ப்பான் ஆனா அவர் எப்படி இல்லை உங்களோட கஷ்டத்தை எல்லாம் தீர்ப்ப அதுக்குதான் அவர் உட்காண்டிருக்க